அப்பையிலேருந்தே ரொம்ப ஆர்வமாக தான் இருந்தார். நான் கண்டிப்பாக நல்லா செய்வார். எல்லாருமே என் பையங்க எல்லாருக்குமே பிடிக்குது. என் வீட்டில் என் மனைவிக்கு, என் அம்மாவுக்கு எல்லாருக்குமே பிடிக்குது அவரை.
1 லட்சம் பேரில் 50,000 பேர் தான் வரணுமாமே, அதுக்கப்புறம் ரூல்ஸ் கிடையாதுன்னாங்களமே. எப்படி இருந்தாலும் அந்த கூட்டம் வர்றது 1 லட்சத்துக்கு பேர் மேலே தான் வருமே கூட்டம். கண்டிப்பாக சொல்கிறேன், விஜய் அண்ணன் வரணும், அரசியலில் நிற்கணும், ஜெயிக்கணும்.
வரலாம், அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து தானே ஆகணும். நம்ம வரட்டும், எல்லாருமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இவர் வந்தால் நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்தா அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போமே. கண்டிப்பாக நல்லா தான் பண்ணுவார். அந்த நம்பிக்கை இருக்குது எல்லாருக்கும். கண்டிப்பாக வர்றது நல்லது தான்.
1 லட்சம் பேர் வராங்க, இப்போ அவங்கள நம்ம வராதீங்கன்னு சொல்ல முடியுமா? மற்ற பேர்லாம் என்ன பண்ணுறது? அப்போ அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க? அப்போ என்ன நடக்கும்? ஒரு ஆர்ப்பாட்டமாக பண்ணுவாங்க அவங்க.
அதாவது என்னென்னா, இப்போ அந்த மாநாட்டில் அவர் என்ன கொள்கைகளை வந்து அறிவிக்க போகிறாரு, எப்படியாப்பட்ட பேச்சு இருக்குது. முதல்ல வந்து ஒரு தலைவருக்கு வந்து என்னென்னா பேச்சு தான் ரொம்ப முக்கியம். என்ன மக்களுக்கு வந்து சொல்ல வராரு, இளைஞர்களுக்கு சொல்ல வராரு, தன்னுடைய கட்சியோட கொள்கைகள் எப்படி இருக்கும் எதிர்காலத்தில். பொதுவாகவே அப்பையிலேருந்து உள்ள நடிகர்கள் எல்லாருமே கட்சி ஆரம்பிக்கும் போது இது ஆரம்பத்தில் சொல்லக்கூடிய இது தான், தடை பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. ஆனால் அவங்க தடையெல்லாம் பண்ணலை. மாநாடை வந்து பிரச்சனை இல்லாமல் நடக்கணும். இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு 1 லட்சம் 2 லட்சம் பேர் கூட்டுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுக்கணும். அதெல்லாம் வந்து எல்லாம் சரி பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு உத்தரவு கொடுக்க முடியும்.
உத்தரவு கொடுக்கணும்.
அதனால தான் வந்து அதுக்கெல்லாம் சட்ட சிக்கல்லாம் வரக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் பொறுமையாக இருந்து அதுக்கப்புறம் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. மாநாடுலாம் வச்சா கண்டிப்பாக போவீங்களாண்ணா?
வாய்ப்பு அன்றைக்கி லீவாக இருந்தால் வாய்ப்பு இருந்தால் போவேன் நான் கண்டிப்பாக.
கண்டிப்பாக. சரி ப்ரோ, இப்போ மாநாடு நடத்துகிறாங்க விக்கிரவாண்டியில், thalapathy Vijay, உங்களோட கருத்து?
இப்போ வந்து 50,000 பேர் தான் அலோடு கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ விக்கிரவாண்டியில் நடக்கிறதுல 50,000 மட்டும் கொடுத்துருக்காங்க. ரசிகர் மட்டுமே 50,000த்துக்கு மேலே இருப்பாங்க.
ம்.
அப்படிங்கிறப்ப அது ஒரு மாநாடு மட்டும் பத்தாது. ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் ஒரு ஒரு ஏரியாவிலையும் தனித்தனியாக ஒரு ஒரு வாட்டி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா மாவட்டம் மாவட்டமாக போட்டால் உங்களுக்கு பெஸ்ட்டு தான்.
பெஸ்ட்டு தான். இப்போ கும்பகோணத்தில்
கண்டிப்பாக அதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஏன்னா வச்சிங்களேன், ஒவ்வொரு மாவட்டத்தில் மட்டும் பண்ணிவிட்டு அதை வந்து 50 பேர் தான் லிமிட்டுன்னு சொல்கிறது வந்து அது ஏற்றுக்க முடியாத ஒன்று தான் எப்போதுமே.
ஏற்றுக்க முடியாத விஷயம் தான்.
ஆமாம், கண்டிப்பாக
அரசியலுக்கு வராப்லையா, அதை பற்றி
ஓகே தான். அது என்ன, இப்போ இந்திய ஜனநாயகத்தில் யார் வேணாலும் வரலாம்ல, அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து தானே ஆகணும். நம்ம வரட்டும், எல்லாருமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இவர் வந்தால் நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்தா அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போமே. கண்டிப்பாக நல்லா தான் பண்ணுவார். அந்த நம்பிக்கை இருக்குது எல்லாருக்கும். கண்டிப்பாக வர்றது நல்லது தான். ஓகே.
உங்களுக்கு?
வர்றது ரொம்ப நல்லது தான். எல்லாருமே வர்றாங்க அப்படிங்கிறத விட நம்ம யோசிக்கிறத விட்டுட்டு வர்றாங்க, புதுசாக வர்றாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போமே. இருக்கிறவங்களோட வர்றவங்க இன்னும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துப்போம். எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறோம். வரிசையாக தொடர்ந்து 2 கட்சி மட்டுமே தான் முன்னிலையில் வந்துக்கிட்டே இருக்குது எப்போதுமே.
50-60 வருஷமாக இவங்க மட்டும் தானே இருக்காங்க. புதுசாக வரட்டும், இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க வர்றதுனால தமிழ்நாட்டில் என்ன சேஞ்ச் வருது அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கலாம். வந்தாருன்னா கண்டிப்பாக சேஞ்ச் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக.
கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு புதிய மாற்றமாக இருக்கிறதுக்கு இது ஒரு வழியாக அமையும்.
ஓகே.
தளபதி வந்து மாநாடு அறிவிச்சிருக்காங்க, டேட் அறிவிச்சிட்டாங்க.
ஆ சரி சரி.
50,000 பேர் தான் அலோடுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட கருத்து, உங்களோட கொள்கை?
ஆ சரி. இல்லை, அவர் மாநாடு போகிறாருன்னா MGR மாரி. இப்போ MGR வந்து சினிமாவிலேருந்து மக்களுக்கு நல்ல இந்த அளவு செஞ்சு புரட்சி தலைவர் MGR மக்கள் மனசில் இடம் பெற்றிருக்கார். அதுமாரி யாராக இருந்தாலும் சரி, அதுபோல் இப்போ விஜய் அண்ணா வந்திருக்காரு, அதுபோல் அவரும் மக்களுக்கு நல்லா செஞ்சு MGR மாரி பேர் வாங்கினாக்கா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நல்லபடியாக வரணும். யார் வந்தாலும் நான் ஆட்சி நல்லபடியாக நடத்தி MGR மாரி பேர் வாங்கணும்.
MGR மாதிரி பேர்.
மக்கள் அதான் விரும்புகிறாங்க.
இப்போ எலெக்ஷனில் நிற்கிறாங்க, வந்தால் நீங்கள் ஓட்டு போடுவீங்களா?
ஆ கண்டிப்பாக போடுவோம், நாங்கள் போடுவோம்.
ஏன்னா 50,000 பேர் தான் அலோடுன்னு சொல்கிறாங்க.
ஆ
அதுக்கு உங்களோட கருத்துன்னு?
எங்கே மாநாட்டுக்கா?
மாநாட்டுக்கு.
அங்கே இருந்தால் நான் மற்றபடி நம்ம வெளியில் இருந்து நம்ம ஒரு ரசிகர்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதுபோல் மாநாட்டுக்கு வரலன்னா என்ன, அதனால் நான் வெளியில் இருந்தபடியே நாங்கள் அவருடைய ரசிகர்லாம் இருக்கோம். மக்கள் மனதில் அவர் இருக்கார். எல்லோரும் விஜய்னா எல்லாருக்கும் பிடிக்கும். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க நடுத்தரம் விஜய் படம் அப்போலேருந்து நானும் சின்ன பிள்ளைலேருந்து பார்த்துட்டே இருக்கேன் விஜய் படம்லாம். எல்லாருக்கும் பிடிக்கும் விஜயை. அதனால் விஜய் வருவார். மக்களுக்கு நல்லா செய்யணும், MGR மாரி பேர் வாங்கணும், அதான் மக்கள் விரும்புவாங்க.
சரிண்ணா. இப்போ தளபதி மாநாடு விக்கிரவாண்டியில் பண்ணுறாங்க, அது உங்களோட கருத்துண்ணா?
ஆ வரலாம், அதனால் ஒன்றும் இல்லை, வரலாம்.
ம்
அதில் மக்கள் செல்வாக்கு இருக்குது, ரசிகர்கள்லாம் நிறையா இருக்காங்க, இளைய ரசிகர்கள்லாம்.
ம் ம்
அதனால் வரலாம், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. மாநாட்டிலே என்னங்கிறது ஒரு அளவு தெரியும். அவருக்கு என்ன இவ்வளோ பேர் இருக்காங்க ரசிகர்கள், அடுத்து வரலாமா வரக்கூடாதா அப்படிங்கிற அவர் ஒரு இது வந்துடும் தெரியும்.
ம் வந்துடும். இப்போ 50,000 பேர் தான் சொல்லியிருக்காங்க நான் அலோடு.
இல்லை இல்லை, இன்னும் கூட வருவாங்க,
ஆ
50 கூட வருவாங்க, 50,000க்கு மேலே வருவாங்க.
இல்லை இப்போ மாவட்டம்
ரசிகர் நிறையா இருக்காங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கிறாங்கல்ல, ஒவ்வொரு ஊரில் உள்ளவங்க எல்லா மாவட்டத்தில் எல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துக்கு வரப்போகிறாங்க.
ம் ம்
அது வரும் 1000 இது வருவாங்க.
ம்
50,000ங்கிறது 1 கோடி பேர் வருவாங்க, தாராளமாக வருவாங்க.
வருவாங்க. உங்களோட ஓட்டு யாருக்குண்ணா?
இப்போதைக்கு இதெல்லாம் அது அந்த அதெல்லாம் கணிக்க முடியாது இப்போதைக்கு. இப்போ இன்னைக்கு உள்ள நிலைமைக்கு அவங்க வந்த பிறகு தான் எதாவது செய்யலாம். ஓட்டு யாருக்கு போடுவாங்க என்னங்கிறது
இப்போ தளபதி வர்றது உங்களுக்கு?
ஒன்றும் அதனால் ஒன்றும் இல்லை, வரலாம். அவர் செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு இருக்குன்னா வரலாம், அதனால் ஒன்றும் இல்லை. இப்போதைக்கு ரசிகர்கள் இருக்காங்க, அதனால் அவர் வரலாம், வாய்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருங்காலத்தில் அவருக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு வருங்காலத்தில் அவருக்கு வாய்ப்பு இருக்குது.
வருங்காலத்தில். சரிண்ணா, சரி.
Okay, thank you.
அண்ணா, இப்போ தளபதி மாநாடு துவங்கியிருக்காங்க.
ம்.
அவரோட உங்களோட கருத்து, உங்க கண்ணோட்டம்.
தளபதி எப்போயுமே ஒரு தனி, அவருக்கு ஒரு தனி திறமை இருக்குது, தனி ட்ரெண்ட் இருக்குது.
ஆ ஓகே.
அப்படிங்கும்போது அவர் எதுனாலும் செய்யலாம். 50,000 பேர் அலவுடுன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது.
ம்.
5 கோடி பேர் வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து அவர் எண்ணத்துக்கு எப்போயுமே அவர் தெளிவாக இருப்பார்.
ம்.
கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்ய நம்பிக்கை இருக்குது.
ம். ம்.
50,000 அப்படிலாம் கிடையாது. மக்களுக்கு யார் நல்லா செய்கிறாங்களோ அவர் உண்மையிலேயே விஜய் எப்பயும் நல்ல ஒரு விஜய்ங்கிற பேர் வந்து நமக்கு வந்து ஒரு சின்ன பிள்ளைலேருந்து ஒரு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது.
ம். ம்.
அவர் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சு வருவார். வாழ்க்கைன்னு சொல்லும் போதோட இந்த அரசியலில் ஜெயிச்சு நல்லா முன்னுக்கு வரணும், மக்கள் நல்லது செய்யணும், அதான் என்னோடய ஆசை.
ம்.
இது ஒரே அளவு ஒரு புதுமையான அரசியல் அவர் பண்ணணும்.
புதுமையான அரசியல் பண்ணணும்.
வேறு வித்தியாசமாக இப்போ எல்லாம் செஞ்சு அரைச்சமாக அரைக்காமல் ஒரு வித்தியாசமாக செஞ்சால் மக்களுக்கு வந்து ஒரு சரி, எல்லாம் செஞ்சதே செஞ்சு வித்தியாசமாக செஞ்சிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து நல்லா வரணும்.
ம்.
ஒரு
உங்களோட ஓட்டுண்ணே?
ஓட்டுங்கிறது கணிக்கும் சப்போஸாக சொல்கிறேன் ஒரே கருத்து, அவர் வந்து ஓட்டு யாருக்காலும் போடலாம், தளபதிக்குள்ளே போடலாம்.
ம்.
ஆனால் வந்து அவரோட செயல்முறை நடைமுறையை பொறுத்து தான் செய்ய முடியும்.
சரிண்ணே. ஓகே. ஆ சொல்லுங்கள்.
ஏன் 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் வந்தால் நீங்கள் சேர்க்க மாட்டீங்களா? அப்போ அவங்களாம் என்ன ஆவாங்க?
ம். இப்போ 50,000 பேருன்னு சொல்லியிருக்காங்கல்ல மாநாட்டுக்கு.
50,000 பேர்னா அப்போ 1 லட்சம் பேர் வராங்க. இப்போ அவங்கள நம்ம வராதீங்கன்னு சொல்ல முடியுமா?
ம்.
மற்ற பேர்லாம் என்ன பண்ணுறது?
ம்.
அப்போ அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க? அப்போ என்ன நடக்கும்? ஒரு ஆர்ப்பாட்டமாக பண்ணுவாங்க. அவங்க ரோடு மறிப்பாங்க, பஸ்ஸு மறிப்பாங்க.
ஆமாம்.
அந்தமாரி மனநிலைக்கு அவங்க போயிடுவாங்க உள்ளே விடலைன்னா. அது வந்து நம்ம எல்லாரையும் நம்ம இது பண்ணோன்னா, தனித்தனியாக பிரித்து பண்ணோன்னா, மாநாடு மாநாடாக ஒரு ஒரு வட்டத்துக்கு மாவட்டம் மாவட்டம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
ம். இது மாவட்டம் மாவட்டமாக போட்டால், மாவட்டம் மாவட்டமாக விஜய் அரசியலுக்கு வர்றது உங்களுக்கு எந்த கருத்து?
இல்லை, நம்ம அண்ணன் தான் வந்தாருன்னா நம்மளுக்கு ஒரு நல்லதாக செய்ய போகிறாரு. எதாக இருந்தாலும்
ம்.
வந்தால் ஜெயிப்பா புள்ள அண்ணன்.
சொல்லுங்கண்ணா.
விஜய் எங்களுக்கு சின்ன பிள்ளையிலே பிடிக்கும், சின்ன வயசுலேருந்து பிடிக்கும் எங்களுக்கு.
இப்போ பிடிக்கும். இப்போ மாநாடு தடை செஞ்சுருக்காங்க. thalapathy மாநாடு.
அவங்கள பிடிக்காதவங்க தான் பண்ணுவாங்க.
ஆ.
ஆனால் வந்தால் நல்லது செய்வார்னு எல்லாம் நம்புகிறோம்.
ஆ.
நல்லது செய்வார், கண்டிப்பாக செய்வார், நல்லது செய்வார்.
ஆ.
ஏன்னா அவர் அப்பையிலேருந்தே ரொம்ப ஆர்வமாக தான் இருந்தார்.
ஆ.
ஆனால் கண்டிப்பாக நல்லது செய்வார். எல்லாருமே என் பையங்க எல்லாருக்குமே பிடிக்குது. என் வீட்டில் என் மனைவிக்கு, என் அம்மாவுக்கு எல்லாருக்குமே பிடிக்குது அவரை.
ம். ம்.
கண்டிப்பாக இந்த வருஷம் இருந்தாருன்னா நாங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம் அவருக்கு.
ஓட்டு போடுவீங்க. இப்போ மாநாடு இப்போ அறிவிச்சிருக்காங்க விக்கிரவாண்டியில், தடை செஞ்சுருக்காங்கண்ணா.
ஆமாம்,
அவர் உங்களோட கருத்துண்ணே?
அதான் அவருக்கு பிடிக்காத ஏதோ பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஆ.
ஆனால் கண்டிப்பாக மாநாடு வச்சா நாங்கள் வரலான்னு தான் பார்த்துட்டு இருந்தோம் எல்லோரும் பசங்கள்லாம்.
ஆ.
ஆனால் கண்டிப்பாக நாங்கள் வருவோம். அவர் எது வச்சாலும் கண்டிப்பாக நாங்கள் வந்து பார்ப்போம்.
வந்து பார்ப்பீங்க. இல்லை மாவட்டம் மாவட்டமாக போட்டால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குமாண்ணே?
கண்டிப்பாக பார்ப்போம். அவர் எப்படி மாடம் மாடம் போட்டாலும் கண்டிப்பாக நாங்கள் வருவோம்.
மாவட்டம் மாவட்டமாக.
மாவட்டம் கண்டிப்பாக நாங்கள் வருவோம்.
ஆ. உங்கள் ஓட்டுண்ணே?
இங்கே ஓட்டு கண்டிப்பாக விஜய்னா விஜய் போடுவோம், கண்டிப்பாக போடுவோம்.
கண்டிப்பாக. சரி, ரைட்டு, ஓகேங்க.
ஜனநாயகம் நடத்தினா யார் வேணால் வரலாம்ல.
ஆமாம்.
thalapathy வரட்டும், வந்தால் தான் நாடு நல்லாயிருக்கும் தமிழ்நாடு.
ஆ, இல்லை தடை செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க விக்கிரவாண்டி.
அதெல்லாம் தப்புண்ணா, தடைலாம் செய்யக்கூடாது.
ஆ.
வந்தால் உங்களுக்கு நல்லா ஏற்றுக்கும்.
வந்தால் நல்லா செய்வாங்க, கண்டிப்பாக செய்வாங்க.
மாநாடு மாவட்டம் மாவட்டமாக போடணுமா எப்படின்னு கேட்குறேன்.
மாவட்டம் மாவட்டமாக போட்டால் நல்லது தான்.
ம்.
ஆ எல்லோரும் பார்க்கலாமே.
ம்.
பார்க்க முடியாதவங்க கூட வயசானவங்க கூட பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க.
ம்.
எல்லோரும் பார்க்கலாம்ல.
ம்.
ஆ ஆ ஓகே.
ஓகே. தளபதி மாநாடு விக்கிரவாண்டியில் அறிவிச்சிருக்காங்க. அதை கொஞ்சம் தடை செய்யப்பட்டிருக்காங்க. அது உங்கள் கருத்து மட்டும் சொல்லுங்கள்.
மாநாடு வந்துக்கிறது பொதுவாக யார் வேணால் வைக்கலாம், பரவாயில்ல. மக்களோட இது இது பண்ணுறது தான்.
ம்.
அவங்களோட புதுசாக இப்போ தேர்தல் ஆயோகம் வந்துச்சுன்னா நமக்கு ஒரு புது இது கிடைக்கும்னு தோணுது எனக்கு.
ஆ.
நல்லாட்சி அமையும்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இவர் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஏற்கனவே விஜயகாந்துக்கு அப்படி தான் கொடுத்துட்டு நம்ம சரியாக இது பண்ணலை.
ஆ.
விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு தோணுது எனக்கு. அதனால் இப்போ எல்லோரும் ஆதரிக்கலாம்னு தோணுது எனக்கு.
எல்லாரும் ஆதரிக்கணும். இல்லை, மாவட்டம் மாவட்டமாக போட்டால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குமா இல்லை எப்படின்னு கேட்குறேன்.
ஆதரிக்கலாம் கன்ஃபார்மாக. பொதுவாகவே எல்லாத்துலேயுமே இருக்கணும். பொதுவாக
ம்.
234 தொகுதியிலையும் இருக்கணும், தனிச்சாவே இருக்கணும். அப்படியே தனிச்சாக இருக்கலாம்.
தனிச்சையாகவே இல்லை, தடை செய்யப்பட்டிருக்காங்களா, அதை பற்றி உங்களுக்கு?
அப்படியே தடை செய்யப்பட்டதுன்னா அது தடை செய்ய பண்ணக்கூடாது, அது தவறானது.
ம். ம்.
அப்புறம் இந்திய மக்களுக்கு நம்ம இது பண்ணுறது இது இல்லை, தமிழ்நாடு மக்களுக்கு இது பண்ணுறது இல்லை.
ம். ஆ.
அவங்களோட உரிமை இல்லை இதில்.
ம்.
இவங்க தான் பண்ணணும், இவங்க தான் மாடு பண்ணுறதுன்னு இது கிடையாதுல்ல.
ம்.
பொதுவாக யார் வேணால் பண்ணலாம். என்னோடய கருத்து பண்ணலாம்.
யார் வேணாலும் பண்ணலாம். ம். சரி.
அவர் நல்ல ஒரு ஆக்டராக இருக்கும்போது நல்ல மக்கள் மத்தியில் மனசை இடம் பிடிக்கிறாப்புல தான் அவர் நடிச்சிட்டு இருக்கார்.
ம். ம்.
அவர் படம் நான் முதல் முதலாக பார்த்தது துள்ளாத மனமும் துள்ளும்.
ம்.
அந்த மனமே அவருடைய பாட்டு, அந்த அவரோட ஆற்றல் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ம். ம்.
இன்றைக்கி அவருடைய எழுச்சியை வந்து மக்கள் மனத்தில் வீழ்ச்சி உண்டு ஏற்படுத்தியிருக்கு.
ம். உங்களுக்கு மாநாடு போகிறதெல்லாம் பிரச்சனையே இல்லை.
அதனால் ஒன்றும் இல்லை, இது வந்து எல்லார் கட்சியிலையும் போகிற மாநாடு தானே.
ம்.
அதனால் இவர் நடத்துறதுல ஒன்றும் தப்பே கிடையாது.
ம்.
அதனால் மக்களுக்கு எந்த விதமான அவருடைய வளர்ச்சியை பார்த்து பயந்துக்கிட்டு தான் அந்த மாநாடுகள்லாம் தடை போடுறது மாதிரி எனக்கு தெரியுது.
ம்.
ஆனால் அதுதான் இது மாதிரி நான் அவரோட சட்டத்திட்டங்கள்லாம் போட்டதில்லை.
ம்.
ஆனால் இப்போ பார்க்கும்போது இவ்வளவு ஏன் போடுறாங்கன்னு தெரியல.
ம்.
அது ஒரு இதாக தான் தெரியுது.
ஆ. உங்கள் ஓட்டுன்னு?
ஓட்டெல்லாம் அது மக்களுடைய உரிமை.
ம்.
அது அப்போ உள்ள வேட்பாளர்களை பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க.
ம்.
இவர் வேட்பாளர் நல்லா தான் இருக்கலாம், இன்னொருத்தர் கட்சியில் வேட்பாளர் நல்லவங்களா இருக்கலாம்.
ம்.
அது வேட்பாளர் பார்த்து, நான் வந்து கட்சியை பார்த்து ஓட்டு போட்டதில்லை, வேட்பாளர் பார்த்து தான் ஓட்டு போடுவேன்.
ம்.
அதனால் அவர் வர்றதில் வந்து எந்த விதமான தப்பு இல்லை.
ம்.
ஆமாம்.